எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமயிலாடுதுறை. கரவின்றி நல் மாமலர் கொண்டே இரவும் பகலும் தொழுவார்கள். சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழ், சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழ் வரமா மயிலாடுதுறையே. உறவெங்கரியின் உரி போர்த்த, உறவெங்கரியின் உரி போர்த்த பரமன் உறையும் பதியன்பர். உறவெங்கரியின் உரி போர்த்த பரமன் உறையும் பதியன்பர். குரவம் சுர புன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே. ஊனத்து இருள் நீங்கிட வேண்டில், ஊனத்து இருள் நீங்கிட வேண்டில் ஞான பொருள் கொண்டு அடிபேணும், ஞான பொருள் கொண்டு அடிபேணும். தேன் ஒத்து இனியான் அமரும் சேர்வு ஆனம் மயிலாடுதுறையே. அஞ்சு ஒன்புலனும் அவை செற்ற மஞ்சள் மயிலாடு துறையை. அஞ்சு ஒன்புலனும் அவை செற்ற மஞ்சள் மயிலாடு துறையை. நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார் மேல், நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார் மேல், நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார் மேல் துஞ்சும் பிணியாயின தானே, துஞ்சும் பிணியாயின தானே.
திருச்சிற்றம்பலம்.
திருமயிலாடுதுறை பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் திருமயிலாடுதுறையில் உறைகிறான். நெஞ்சில் வஞ்சனையின்றி மணம் மிக்க சிறந்த மலர்கள் பலவற்றையும் பறித்து கொண்டு வந்து இரவும் பகலும் தொழும் அடியவர்களுக்கு திருமயிலாடுதுறை மிக சிறந்த தலமாகும். தலைமாலை பொருந்தும் செஞ்சடை உடையவரும் வல்லன்மை உடையவருமான சிவபிரான் உகந்து அருளும் தலம் திருமயிலாடுதுறை ஆகும். அடியவர்களுடைய சிரத்தின் கண் ஒன்றி நிற்கும் பெற்றியானான செஞ்சடை எம்பெருமான் எனவும் பொருள். வலிமை பொருந்திய கொடிய யானையை கொன்று அதன் தோலை போர்த்த பரமனாகிய சிவபெருமான் உறையும்பதி திருமயிலாடுதுறை என்னும் திருத்தலமாகும். அங்கு குராமரம், சுரபுன்னை, வன்னி ஆகிய மரங்கள் செறிந்துள்ளன. தேனை ஒத்த இனியவனாய் விளங்கும் சிவபெருமான் தனக்கு சேர்வான திரு மயிலாடுதுறையில் விரும்பி உறைகிறான். பக்தர்களே, இப்பிறப்பில் நமக்குள்ள குறைபாடாகிய ஆணவம் என்னும் இருள் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் முத்தியில் தேனை போன்று இனியவனாய் விளங்கும் திருமயிலாடுதுறையில் எழுந்தருளியிருக்கும் ஞானப்பொருளாய் உள்ள சிவபெருமானின் திருவடிகளை வணங்குங்கள். சிவபெருமான் ஐம்பொறிகளை பற்றும் ஒல்லிய புலனாகிய அவைகளை கெடுத்த பெருவீரன். அந்த பெருமான் விரும்பி எழுந்தருளிய தலம் திருமயிலாடுதுறை ஆகும். அந்த தலத்தில் எழுந்தருளிய இறைவனை மனம் ஒன்றி நினைத்து வழிபட எழுவர் மேல் இனி வரும் பிறவி முதலாகிய பிணிகள் அழிந்து ஒழியும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.